தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
பழனி முருகன் கோவில் இந்து சமய அறநிலையத்துறையால் பராமரிக்கப்படுகிறது. இங்கு தினமும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து செல்கின்றனர். பழனி தேவஸ்தானத்திற்குட்பட்ட பழனி முருகன் மற்றும் உப கோவிலுக்குள் இந்து அல்லாதவர்கள் நுழைய தடை விதிக்க கோரி பழனியைச் சேர்ந்த செந்தில்குமார் ஐகோர்ட் மதுரை கிளையில் மனு செய்தார். ஆலய நுழைவு விதி சட்டப்படி இந்து அல்லாத எந்த ஒரு சமயத்தினரும் இந்து கோவிலுக்குள் நுழைய முடியாது. தெய்வத்தின் மீது நம்பிக்கை இல்லாத நபர்களும் மாற்று மதத்தை நம்புகிற ஒருவர் கோவிலுக்குள் நுழைய வேண்டிய அவசியம் இல்லை. பழனி முருகன் கோவிலில் இந்து அல்லாத நபர்கள் நுழைய தடை என்று வைக்கப்பட்ட அறிவிப்பு பலகை நீக்கப்பட்டுள்ளது. இது இந்து மதம் சார்ந்த மக்களின் நம்பிக்கைகளை புண்படுத்தும் வகையில் உள்ளது. பிற மதத்தினர் சிலர் கோவிலுக்குள் நுழைய முயற்சி செய்துள்ளனர். அதன் பிறகு இந்த பதாகைகள் நீக்கப்பட்டுள்ளது. இந்து அல்லாதவர்கள் நுழைய தடை என்ற பதாகையை மீண்டும் வைக்க உத்தரவிடவும் அந்த மனுவில் கேட்டிருந்தார். இந்த வழக்கை விசாரித்து வந்த நீதிபதி ஸ்ரீமதி இன்று தீர்ப்பு வழங்கினார். இந்து அல்லாதவர்கள் கோவிலின் கொடிமரம் தாண்டி உள்ளே அனுமதிக்க கூடாது. பிற மதத்தினர் மற்றும் இந்து கடவுள் மீது நம்பிக்கை இல்லாதவர்கள் கோவிலுக்குள் நுழைய தடை என்ற பதாகையை கோவிலின் பல இடங்களில் வைக்க வேண்டும் என உத்தரவிட்டார். மாற்று மதத்தை சார்ந்தவர்கள் தரிசனம் செய்ய விரும்பினால் கோவிலில் இதற்காக ஒரு பதிவேடு வைக்க வேண்டும். அதில் இந்த சுவாமியின் மீது நம்பிக்கை கொண்டு தரிசனம் செய்ய வருகிறேன் என உறுதிமொழி எழுதி கொடுத்த பின் அனுமதிக்கலாம். அறநிலையத்துறை கமிஷனர் கோவிலின் ஆகம விதிகளை முறையாக பின்பற்ற வேண்டும் எனவும் நீதிபதி அறிவுறுத்தினார்.